எல்லாருக்கும் வணக்கம் எல்லாரும் இங்கே வந்திருக்கு தேங்க்ஸ் தேங்க்ஸ் ஃபார் கம்மிங் அண்ட் சப்போர்ட்டிங் ஆஸ் ஸோ நம்ம பண்ணுற எல்லாம் படமும் ஆப்வியஸ்லி ரொம்ப ஸ்பெஷலாக தான் இருக்கும் நமக்கு பட் மழை பிடிக்காத மனிதனை பற்றி சொல்லணும்னா எனக்கு ஷூட்டிங் டேஸ் தான் ரொம்ப ஞாபகம் வரும் ஏன்னா நிறைய க நிறைய லொக்கேஷன்ஸ் போனோம் நிறைய கஷ்டமான சீன்ஸ் இருந்தது பட் அது கூட அந்த செட்டில் ஒரு எப்போவுமே ஒரு பாசிட்டிவிட்டி ஒரு ஹாப்பினஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சி போன ஒரு செட் லைக் ஜென்ரலாக நான் செவன் ஓ கிளாக்லேருந்துக்கணும் அந்த செட்டுக்கு போகணுன்னா ரொம்ப லைக் ஆஃபீஸ் கான் அ மார்னிங் பர்சன் பட் இந்த செட்டுக்கு போகும்போது ஐ வாஸ் வெரி வெரி ஹாப்பி அண்ட் அதுக்கு நிறைய பேரை தேங்க் பண்ணுறது இருக்குது ஃபர்ஸ்ட் இந்த ஏடிஸ் ரியலி அப்படி எல்லாரையும் ரொம்ப நல்லா பார்த்துட்டாங்க அண்ட் தே ஹெல்ப் யூ இன் எவ்ரி சுச்சுவேஷன் ஸோ தேங்க்யூ உங்கள் எல்லாருக்கும் அண்ட் அதுக்கப்புறம் ஐ ஆல் அண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி டு ஒர்க் வித் அமேசிங் ஆக்டர்ஸ் அண்ட் என் ப்ரொடியூசர்ஸ் தேங்க்யூ ஸோ மச்னீஷியன் எவ்ரிபடியும் ஒர்க் ஆனி விஜய் ஆண்டனி சார் விஜய் மில்டன் சார் லைக் ஒர்க் வைஸ் நான் நிறைய கற்றுக்கிட்டேன் உங்களுக்கு பட் யூ ஆர் சிரேட் ஹியூமன் பீங்ஸ் பீப்புள் லைக் நீங்க எல்லாரையும் யூ ட்ரீட் எவ்ரிபடி ஈக்வலி அண்ட் அந்த பாசிட்டிவிட்டி அந்த குட் வைப் செட்டில் ரொம்ப சந்தோஷமா இருக்கு அது இதுவரைக்கும் நடிச்சப்ப நினைக்கிறேன் பல பிரஸ்மிட்டு பல மேடைகள் பார்த்துருக்கேன் இந்த மேடை வந்து கவிதை மாதிரி இருந்துச்சு சத்தியமாக ரஞ்சன் சார் மீது பேசினது மிச்சன் சார் பேசினது சத்ரா சார் பேசினது எல்லாரும் ஒன்டர்ஃபுல் அதாவது இங்கேருந்து வந்த மாதிரி இருந்துச்சு சார் எல்லாம் பிளான் பண்ணி எழுதி வச்சுலாம் அதை வராது கவிதை மாதிரியே இருந்துச்சு வழக்கமாக நம்ம பேசுவோம் இல்லையா ஸ்டேஜில் பார்த்துருக்கும் போது வழக்கமாக அவர் சூப்பராக அவர் சூப்பராக அவர் சூப்பர் சொல்லும் போது எல்லா மாதிரியும் அப்படிதான் நடக்கும்பதை தாண்டி ஒரு பெரிய ஒரு விஷயம் இருந்துச்சு மூணு வருஷம் விஜய் மில்டன் சார் ரொம்ப கஷ்டப்பட்டு வளர்ச்சி வளர்ச்சிருக்கீங்க பல விஷயங்களை தாண்டி கொரோனா விஷயங்கள்லாம் தாண்டி கூட எவ்வளோ ஒரு டேரக்டரோட பயிர் எனக்கு தெரியும் ஸோ பல விஷயங்களை தாண்டி இந்த படம் வந்து மா மாபெரும் வெற்றி படமாக உங்களுக்கு அங்கேன்னு சொல்லிட்டு நான் ஆசைப்பட்றேன் உண்மையிலேயே கண்டிப்பாக எனக்கே புதுசாக இருந்துச்சு இந்த ட்ரெயிலர் நான் பார்க்கல டெய்லரு நீங்கள் பண்ண விஷுவல் நீங்கள் முதல்ல காமிச்சது இதுக்கும் அவ்வளோ பெரிய மேஜர் டிஃப்ரென்ஸ் இருக்கு இந்த மாதிரி படத்துலையும் உங்களோட இன்புட் உங்கள் ஸ்டைல் ஆஃப் மேக்கிங் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம்லாம் அமைஞ்சு கண்டிப்பாக இந்த ஒரு படம் வந்து மாபெரும் பெட்டி படமா உங்களுக்கு அமைணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறேன் ப்ரொட்யூசர்ஸ் ஆல்சோ இப்போ கஷ்டப்பட்டு ரொம்ப பணம் இன்வெஸ்ட் பண்ணி ஒரு மூணு வருஷம் எவ்வளோ வட்டி யூஸ் பண்ணியிருக்கீங்க எவ்வளோ விஷயம் கடந்த வந்திருக்கீங்க இப்போ பிஸ்னஸும் ரொம்ப டைட்டாக இருக்கு இந்த சூழ்நிலையில படத்தை ரிலீஸ் பண்ணுறதே பெரிய விஷயம் ஸோ இந்த மாதிரி ஒரு இந்த மாதம் இந்த படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த படத்தை தொடர்ந்து நீங்களும் நிறைய படங்கள் தொடர்ந்து பண்ணணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் அச்சு ராஜாமணி தேங்க்யூ ஸோ மச் ஃபார் டூவிங் திஸ் மியூசிக் ரீதியின் பண்ணதுக்காக ரொம்ப அருமையாக நீங்கள் ஸ்கோர் பண்ணிக்கிங்க சார் சார் சொன்னார் இன்னும் ஒர்க் போயிட்டு இருக்கு ஸோ இந்த படத்தோட விஷயம் சாங் கேட்டேன் ஆக்சுவலி ரொம்ப நல்லா இருந்துச்சு கிளைமேக்ஸில் ரொம்ப அருமையாக பாட்டு இருந்தீங்க உங்களுக்கு பெரிய பிரேக்காக இந்த படம் கண்டிப்பாக அமையணும் மேகா ஆகாஷ் அவங்களோட ரொம்ப நீங்கள் பேசுகிறது ரொம்ப அழகாக இருக்குது மேகா ஆக்சுவலாக ஆக்டிங் முடிச்ச பிறகு பாசிபிள் டைம் இருக்கும்போது ஃபியூச்சர்ல ஏதாவது வாய்ப்பு இருந்தால் நீங்கள் டப்பிங் கூட ட்ரை பண்ணலாம் அவ்வளோ அழகாக இருக்குங்க வாய்ஸ் ஆக்சுவலி இந்த டப்பிங் ஆர்டிஸ்ட்டும் இல்லாத ஒரு இது சவித்தான்னு ஒரு ஆர்டிஸ்ட் நான் அந்த டைமில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் டூ அந்த பெர்ஃபார்மன்ஸ் நீங்கள் பேசுகிற டிக்ஷன்லாம் ரொம்ப அழகாக இருக்குது நீங்கள் நிறையா படங்கள் பண்ணணும் உங்களோடய வடக்கு போட்டு பார்த்தேன் இதுலேயும் பார்த்தேன் ரொம்ப சட்டில் ஆக்டிங் டேரக்டர் சார் சொன்ன மாதிரி ஒன் ஹோலி ஒர்க்கிங் வித் யூ தேங்க்யூ ஸோ மச் சத்யராஜ் சார் ஐம் ஸோ பிளஸ் டு ஒர்க் வித் யூ சார் தேங்க் யூ சார் ரொம்ப ஒரு இரும்புரியாத கேரக்டர் உங்களுக்கு எனக்கு எப்போவுமே இருந்துகிட்டே இருக்கு தேங்க்யூ ஸோ மச் ஓகே ஓகே சார் அடுத்த படம் ஒர்க் பண்ண சேர்ந்து ரொம்ப நன்றி சார் ரொம்ப அருமையாக வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக ஒர்க் பண்ணி வரீங்க தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் இவர் பிரவீன் கேல் சார் அசிஸ்டன்ட் பர்சனா ரொம்ப நல்லாயிருப்பாங்க வீட்டில் பார்க்கல இப்போதான் பார்த்தேன் ரொம்ப டைட்டாக பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலி ரொம்ப நல்லா சவுண்ட் டிசைன் நல்லா பண்ணியிருக்கீங்க உண்மையிலே ரொம்ப என்கேஜிங்காக இருந்துச்சு இந்த ட்ரைவர் டீசர் வாட்வர் நீங்கள் பண்ணுறது எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்துச்சு இங்கே பெரிய எடிக்டர் எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படின்னு தெரியுது தெரியும் ஸோ ஃபியூச்சரில் பெரிய எடிக்டராக கண்டிப்பாக வரணும் தேங்க்யூ சார் அப்புறம் இல்லை ஃபோர் டுவெண்ட்டி தானா இல்லை ஐ மீன் மார்க்கு உண்மையை கரெக்டாக தோராயமா ஸோ வண்டர்ஃபுல் ஸோ சிங்கர் டூ உள்ளே நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பாடம் நல்லா பண்ணணும் ஆஃப்தி பெஸ்ட் சார் ஆமாண்ணா சார் தேங்க் யூ சார் பாசிட்டிவிட்டிக்கு பெரிய ஒரு பெரிய உதாரணம் சார் நீங்கள் ஆக்சுவலாக நிறைய பேருக்கு நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியாது சார் ஆக்சுவலாக பட் அதை சொல்லி இது பண்ண நான் பட் ஆனால் நீங்கள் எவ்வளோ ஒரு எவ்வளோ விஷயத்தை தாங்கிக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் மூவ் பண்ணுறீங்க ஸ்டில் எவ்வளோ பாசிட்டிவா இருக்கீங்க எப்படி பேசுகிறீங்க அப்படின்றத உண்மையிலேயே பெரிய ஒரு வாழ்க்கை ஃபுல்லாக அப்படி நீங்கள் இருக்கிறீங்க சார் பெரிய பாசிட்டிவாக இருக்க நீங்களும் ஒரு படம் பண்ணணும் சார் அது என் படமாகவே இருக்குன்னு நான் ஆசைப்படுறேன் ப்ளீட் ரைட் சார் நல்ல ஸ்கிரிப்டாக அமையும் போது கண்டிப்பாக உங்க கூட நீங்கள் ஒரு படம் பண்ணுறாங்க இது குறித்து நான் புடி சீக்கிரம் உங்களை மீட் பண்ணி பேசுகிறேன் சார் என்ன நடக்குதுன்னு பேசுவோம் நம்ம தேங்க்யூ ஸோ மச் டென்டு மியூசிக் ரொம்ப நல்ல ஆல்பம் ஆகியோர் அக்ரை பண்ணியிருக்கீங்க நிறைய எங் டேலண்ட்ஸ் இன்ட்ரூஸ் பண்ணியிருக்கீங்க இந்த ஆல்பத்தில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மியூசிக் ஆட்டர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க அதை தான் அச்சு அவரை ஒரு சாங் பண்ணியிருக்கேன் ஆராய் பண்ணியிருக்கேன் அது இல்லாமல் வாகுமகன் இன்னும் சௌரவ் அந்த மாதிரி ஆர்ட்ரெலாம் ஒர்க் பண்ணியிருக்காங்க ஸோ எல்லாருக்கும் பெரிய பிளாட்ஃபார்மாக நீங்கள் அமைஞ்சிருக்கிறீங்க முடிஞ்சால் அவங்களையும் நல்லா ப்ரொமோட் பண்ணுங்கள் தேங்க்யூ ஸோ மச் நானும் இந்த படத்தை வந்து எதிர்ப்பு காத்துட்ருக்கேன் இது இந்த ப்ரொட்யூசர்ஸ்க்கு கண்டிப்பாக ஒரு பெரிய வெற்றி படமாக அமையணும்னு என்னோன்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ